கர்ணன் படம் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து அந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம்லாம் பாடிட்டு வந்து என்ன வேணும்னு கேட்பான் கர்ணன். ஒன்றும் இல்லை, உன்கிட்ட தானம் பெறலாம்னு வந்தேன். இது இதுவே கேலி கூத்தா இருக்கு பாருங்க. இப்போ அடிபட்டு உடம்புல உயிர் உள்ளே இருக்கா வெளியே இருக்கான்னு தெரியாத நேரத்தில் போய் தானம் கேட்குறோம். அப்போ அந்தணனாக வந்த அந்த கர்ணபெருமான் சொன்னாராம், உன்னுடைய புண்ணியங்களெல்லாம் எனக்கு தரணும். அப்போ கர்ணம் பட்ட சந்தோஷம் யாருமே படலையாங்க. ஏன் தெரியுமா? தரத்தக்கதை கேட்ட நீ நீ இப்போ வந்து எனக்கு புளியோதரை வேணும்னு கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன்? ஏதாவது ஆர்டர் பண்ண முடியுமா என்னால்? என்னால் என்ன தர முடியுமோ அதை நீ கேட். ஏன்னா தரத்தக்க விஷயம் இருந்துட்டா பொருள் இருந்து கொடுக்குற மாதிரி சந்தோஷம் எதுங்க இருக்குது? ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கள் மானிடரை வைத்திலக்கும் மண்கணவர். யார்? திருவள்ளுவர். நடுவில் நடுவில் யாருன்னு சொல்லியிருப்பேன் நான். ஏன்னா அது அது அவர் எழுதுனதா இருக்கும் போல் இருக்கு. நடுவில் நடுவில் பாட்டு பாடணும். ஈத்துவக்கும் இன்பம்னா என்ன தெரியுங்களா? கொடுக்குறப்போ ஒரு மகிழ்ச்சி, அதை வாங்குறாங்கல்ல அவங்க வாங்குறவங்க முகத்தை பார்க்குறப்போ ஒரு மகிழ்ச்சியா சந்தோஷம் வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அந்த சந்தோஷம் வேணுங்க, அது பார்க்கணும். இதை திருவள்ளுவர் கேட்கிறாரு, இந்த இன்பத்தை சில பேர் இழந்துட்டு வாழ்றானே, அவனை மாதிரி கொடுமைக்காரன் உலகத்தில் உண்டா? நீ தரத்தக்கதை கேட்டோன்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்புல பாஞ்சிருந்த அம்பெடுத்து உடம்புல ஓடுற ரத்தத்தை எடுத்து அப்படி அள்ளி அப்படி ஊற்றுன உடனே புண்ணியம் பூரா வந்து சேர்ந்துருச்சு. ஏன்னா அந்த காலத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல. பஞ்சபூதங்களை சாட்சியாக வச்சு தான் எதுவும் பண்ணுவாங்க. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதை வச்சு தான் பண்ணுவாங்க. இப்போ இவன் என்ன பண்ணுறான், ரத்தத்தை அப்படி கையில் எடுத்து ஊற்றுனான். அவ்வளவும் கொடுத்தேன். உடனே கண்ண பரமாத்மா அப்படி ஆடி போனார். அவர் கடவுள் தான். ஆடி போயிட்டு என்ன பண்ணார், சடார்னு தன்னுடைய உருவத்தை மாற்றிட்டு யாருக்குமே காண கிடைக்காத மகாவிஷ்ணு உருவமாக மாறி உனக்கு என்ன வேணும்னாரு. திரைக்கதைப்படி அவன்கிட்ட வாங்கத்தான் வந்தார், கொடுக்கணும்னு வரல. ஏன் கொடுக்கணும்னு இவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு, சொல்லுங்க பார்ப்போம். ஏன் கொடுக்கணும்னு ஞாபகம் வந்துச்சு? அவன் கொடுத்துட்டான், உனக்கு என்ன வேணும்னு உடனே கேட்டு ஏன் கொடுக்கணும்னு யோசனை வந்துச்சு தெரியுங்களா? வாழ்நாளெல்லாம் அள்ளி கொடுத்தான் இல்லையா, அவன் ரத்தம் கையில் பட்ட உடனே இவருக்கும் கொடுக்கணும் போல இருந்துச்சாங்க. அதான் உண்மை. அதனால்தான் நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நனி நன்றேன்னு என்ன அர்த்தம்? நல்லவனோட சேர்ப்பா நல்ல புத்தி வரும். கண்ணபெருமானுக்கே அந்த கர்ணனுடைய ரத்தம் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு அவன் சொன்னான், எனக்கு என்ன வேணும், உன்னைய பார்க்கணும்னா அவன் சொல்கிறான் ஒரு வார்த்தை, உன்னைய பார்க்கணும்னா தவம் இருந்து பார்க்கணும். முள்ளு மேலே நின்று பார்க்கணும், கல் மேலே நின்று பார்க்கணும், பட்னியாக கடந்து பார்க்கணும். அப்படின்னு கூட பார்க்க முடியாது இல்லையா? செத்து அங்கே வந்து பார்க்கணும். ஆனால் நான் எதுவுமே செய்யாமல் உன்னை நான் பார்க்குறேன்னா நான் எவ்வளோ பெரிய ஆள் சொல்லிட்டு எனக்கு என்ன வர வேணும் தானே கேட்குற. இன்னைக்கு இல்லை, நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருளல் வேண்டும். என்ன வார்த்தை பாருங்க, இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதை நீ எனக்கு பொருள் கொடு, அக்கௌண்ட்டில் இது கொடு, பணம் கொடு, ஆ சுவிஸ் வங்கியில் பணம் போடு சொல்லலை. இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருளல் வேண்டும்.